நயாகரா அருவி வட அமெரிக்காவின் வடகிழக்கு பகுதியில் அமைந்துள்ள உலகப் புகழ்பெற்ற பேரருவி ஆகும். இது கனடா மற்றும் அமெரிக்கா ஆகிய இரு நாடுகளின் எல்லையில் ஓடும் நயாகரா ஆற்றில் அமைந்துள்ளது. நயாகரா அருவி அதன் அகலத்திற்காகவும் அதிக அளவிலான நீர்வரத்திற்காகவும் உலகப் புகழ்பெற்றது. இது உலகின் மிக உயரமான அருவிகளில் ஒன்று இல்லை என்றாலும் வட அமெரிக்காவில் அதிக நீர்ப்பெருக்குள்ள அருவியாக உள்ளது. ஒவ்வொரு நிமிடமும் ஆறு மில்லியன் கன அடிக்கு அதிகமான நீர் இந்த அருவியின் வழியே பாய்ந்து செல்கிறது. உச்ச சுற்றுலா நேரத்தில் ஒவ்வொரு நொடிக்கும் சுமார் மூன்று ஆயிரத்து நூற்று அறுபது டன் தண்ணீர் விழுகிறது. நயாகரா ஆறு ஈரி ஏரியிலிருந்து வழிந்தோடி வடக்காக ஒண்டாரியோ ஏரியில் கலக்கிறது. இந்த இரண்டு ஏரிகளுக்கும் இடையே உள்ள இணைக்கும் பாதையில் தான் நயாகரா அருவி அமைந்துள்ளது. இந்த அருவி சுமார் பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கடைசி பனி யுகத்தின் முடிவில் உருகிய பனி பாறைகளிலிருந்து வந்த நீர் காரணமாக உருவானது. இந்த நீர்வீழ்ச்சியின் சக்தி நீர்மின் சக்தியை உற்பத்தி செய்ய பயன்படுகிறது. ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று ஐந்து ஆம் ஆண்டில் உலகின் முதல் பெரிய அளவிலான நீர்மின் உற்பத்தி நிலையம் இங்கு திறக்கப்பட்டது. நயாகரா அருவி ஒரு முதன்மையான சர்வதேச சுற்றுலா தலமாக உள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் சுமார் ஒரு கோடிக்கும் அதிகமான மக்கள் இதனை காண வருகின்றனர்.